எங்கள் தினசரி அப்பம். உலகமோ சந்தோஷப்படும், நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்களுடைய துக்க நாட்கள் மாறி மகிழ்ச்சியின் நாட்களை ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு தரப்போகிறார். அநேக காரியங்கள் உங்களை துக்கப்படுத்தி, உங்களை சஞ்சலப்படுத்தி, உங்களை கவலைப்படவும் வைத்திருக்கலாம். கலங்காதீர்கள். எப்பேற்பட்ட துக்கமாக இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்களை உங்களுக்கு கொடுத்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். யாபேஸ் தேவனிடத்தில் என்னை எவரும் காயப்படுத்தாதபடி பார்த்து கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டான். பிரியமானவர்களே, ஒரு சில மனிதர்கள் தங்கள் வார்த்தைகள் மூலம் அல்லது தங்களுடைய செயல்பாடுகளினாலும் நீங்கள் காயப்படுத்தப்பட்டு இருக்கிறீர்களா? சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவர் உங்களை எவரும் காயப்படுத்தாதபடிக்கு கர்த்தரே பார்த்து கொள்வார். விசுவாசியுங்கள். ஆமேன்.